அனைவருக்கும் வணக்கம். எப்படி தன் கணவனை மாற்றுவது, தன் வலி, தன்னுடைய வருத்தத்தை அவருக்கு எப்படி புரிய வைப்பது, எவ்வாறு அவரை உணர வைப்பது என்று தினம் தினம் மனமெங்கும் இதே கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தாள் மாலினி. கணவனான சிவா கிளம்பி அலுவலகம் சென்ற பின்பும் கதவை சாத்தி கொண்டு வந்து சோபாவில் அமர்ந்தாள். இன்றைக்கும் அந்த மன உளைச்சலில் அவள் மனம் அதிகமாக கனத்தது. சிவா தொட்டு தாலி கட்டியதிலிருந்தே தொடங்கிவிட்டது இந்த இம்சை என்று நினைத்து கொண்டு பெருமூச்சு விட்டாள். இரண்டாம் தாரம் என்றாலும் அவனுக்கு வயதாகவில்லை. திருமணமான ஆறு மாதத்திலேயே மனைவியை விபத்தில் பறிகொடுத்தவன் என்பதால் இன்றும் அவன் இருபத்தெட்டு வயது தாண்டாத திருமண வயது கொண்டவன்தான் சிவா. சிவாவுக்கு பிள்ளை குட்டி என்று எதுவும் இல்லை. கை நிறைய சம்பாத்தியம், அரசாங்க வேலையும் கூட. நகரத்தில் தனி குடித்தனம். மாமனார் மாமியார் இருந்தாலும் கிராமத்தை விட்டு நகராதவர்கள். நிலம்புலங்கள் உண்டென்பதினால் பிள்ளை கையை எதிர்பார்க்காதவர்கள். நல்ல வரன், நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்து இரண்டாம் தாரம் என்பதையும் மறந்து வந்தாள். ஆனால் மற்றவர்கள் இதை மறக்கவில்லை. தாலி கட்டிய மாலையும் கழுத்துமாக வீட்டினுள் நுழைந்த மணமக்களை பார்த்து, முதல்ல மூத்தாளை கும்பிட்டு வாங்க என்று மாமியார் முதல் கீறலை போட்டாள். யாரோ முன்பின் தெரியாதவள். இந்த புகைப்படத்தை தவிர வேறு எங்கும் இவளை நான் பார்த்திராத முகம். தாலி கட்டியவளின் முதல் மனைவி. தனக்கு இவள் தாலி கட்டிவிட்டார் என்பதற்காக அவள் மூத்தாள் அக்கலாகி விடுவாளா என்ன? இது என்ன நியாயம்? அவள் வாழ வந்து இறந்து போய்விட்டாள். நான் வாழ வந்திருக்கிறேன். இதுதானே நிதர்சனம். இதை மறந்து அவளை வணங்கி வா, இவளை வணங்கி வா என்று சொல்கிறார்களே என மாலினி அவளுடைய புகைப்படத்தை பார்த்து வணங்கும் போது தன்னுடைய மனதில் இதையெல்லாம் நினைத்து கொண்டே இருந்தாள். மற்றபடி உன் இடத்தில் நான் வந்திருக்கிறேன், என்னை நல்லாவை, கஷ்டம் கொடுக்காமல் எங்களை காப்பாற்று என்றெல்லாம் இவள் அவளிடம் பிச்சை எடுக்கவும் இல்லை. அவளுடைய புகைப்படத்தை பார்த்து வணங்கவும் இல்லை. இவள் என்ன கடவுளா? இறந்து விட்டார் என்பதற்காக அவர்களை எல்லாம் கடவுள் வரிசையில் சேர்ப்பது என்ன அகம விதி? இது என்ன சதி? அப்படிதான் அவளுக்கும் மேலும் மனதுக்குள், மாலினியின் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த நிகழ்வு முடிந்த பிறகு அடுத்து முதலிரவுக்கான ஏற்பாடும் நடந்து கொண்டிருந்தது. இவளுடைய மனதில் ஆயிரம் கனவுகள், கற்பனைகள் தேங்கி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து அவள் அனுபவப்பட்டவர் நம்மால் சரியாக புரிந்து நடந்து கொள்ள முடியுமா என்று திகிலும் படபடப்புமாக மாலினி தன்னுடைய முதலிரவு அறையில் நுழைந்தவளுக்கு அதிர்ச்சிதான் காத்திருந்தது. அப்போது சிவாவோ இவள் எதிர்பார்ப்பு ஏதுமின்றி கட்டிலில் அமர்ந்து எதையோ பறி கொடுத்தவனைப் போல பார்வையை எங்கேயோ பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்ததும் மாலினிக்குள் பெரிய ஏமாற்றம், மனதிற்கு ஒரு மாதிரியாகவும் இருந்தது. ஒரு வழியாய் அதை தேற்றிக்கொண்டு மாற்றிக்கொண்டு கதவை தாளிட்டு பால் சொம்பை பக்கத்தில் வைத்துவிட்டு முதல் வேலையாக கீழே அமர்ந்து அவன் பாதம் தொட்டும் வணங்கினாள்.
வா மாலினி, நாம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய முதல் மனைவியான அகிலா கிட்ட ஆசீர்வாதம் பெற்று வருவோம் என்று சொல்லி இவள் கையை பற்றி அழைத்து சென்று அதே அறையில் உள்ள அவளுடைய படத்திற்கு முன் நின்று அவனும் கையை கூப்பி இவளையும் கையை கூப்ப வைத்தான். அதன் பிறகு சிவாவும் மாலினியும் பேச ஆரம்பித்தார்கள். அப்போது சிவா மாலினியை பார்த்து, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்ப, ஆனாலும் என் வாயால் நான் அகிலாவை பற்றி உங்ககிட்ட சொல்லுறேன் என்று பேச ஆரம்பித்தான். இப்போ இது தேவையே இல்லையே என்று நினைத்தாள் மாலினி. இருந்தாலும் அன்று பார்த்தவனோடு இன்று அருகில் உட்கார்ந்திருக்கிறாள். என்ன சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும், எடுத்ததுமே சொல்வது சரியா என்றும் யோசித்து கொண்டாள். இவளுக்கு வாயும் வரவில்லை. தன்னோடு ஈருடலும் ஓருயிருமாக இருந்து வாழ்ந்து இறந்தவளை பற்றி சொல்ல தொடங்கினால் இருவருடைய மனதிலும் அனாவசியமான கணங்கள் தான் ஏறும். இது கணம் ஏற்றி விலகி படுக்கும் இடமோ நேரமோ அல்ல. இவளுக்குள் தோன்றி கொண்டிருந்தது. ஆனால் இவள் வாயை திறக்கவே இல்லை. இந்த நேரத்தில் இதெல்லாம் எதுக்குங்க என்று நாசுக்காக சொல்லி ம மறுக்கவும் செய்தாள். ஆனால் சிவாவோ அதனை புரிந்து கொள்ளவில்லை. இல்ல மாலினி, உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லவும் ஆரம்பித்தான். இவன் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறானா, இல்லை தன் மனதில் உள்ள கணம் கணத்தை குறைக்கிறானா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் மாலினி. சரி சொல்லுங்க என்று வழி இல்லாமல் தான் கணவனிடம் சொல்லவும் சொன்னாள். அப்போது சிவாவோ மாலினிடம், மாலினி, அகிலா உன்னை விட அழகுல குறைச்சல், ஆனா குணத்துல அவ தங்கம் என்று தன்னுடைய பேச்சை நிறுத்தினான். நானும் தங்கம்தான், போக போக உங்களுக்கே தெரியும் என மாலினி தன் மனதுக்குள் சொல்லியும் கொண்டாள். அன்று முதலிரவு முடிந்தது. மறுநாள் அவர்களின் தனி குடித்தனத்தின் முதல் நாள். மாலினி கணவனுக்கு பார்த்து பார்த்து சமையலும் செய்தாள். எதிரில் அமர்ந்து பவ்யமாக தான் கணவனுக்கும் பரிமாறினாள். அப்போது சிவாவோ, மாலினி நீயும் ஒரு தட்டெடுத்து வச்சுக்கோ மாலினி, சமைச்சதையெல்லாம் நடுவுல வை, நானும் அகிலாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி சேர்ந்தே சாப்பிடுவோம் என்றும் சொன்னான். அப்போது மாலினிக்கு என்னடா இது என்று போல் இருந்தது. சரி என்று இருவரும் சாப்பிடவும் ஆரம்பித்தனர். சாப்பாடை எடுத்து வாயில் வைத்தவுடனே, அடடே அகிலா கைமணம் உனக்கு அப்படியே இருக்கே என்று மாலினியை பாராட்டினான். இங்குமா இன்னுமா அகிலா என்று மாலினிக்குள் இதயம் வலித்தது. வாய்க்குள் சென்ற சாதம் தொண்டையில் இறங்கவும் மறுத்தது. பின்ன இவள் பார்த்து பார்த்து சமைக்க தான் தங்கமா பித்தாளையா இவளுக்குள் புரிய புரை ஏறியது. தண்ணீரையும் குடித்து தணித்தாள். எங்கும் எப்போதும் அகிலா அகிலா. இவளால் அதனை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்னை எல்லாவற்றிலும் அவளாகவே பார்க்கும் கணவனே, என்னை எப்போது உன் மனைவி மாலினியாக நீ பார்க்கப் போகிறாய்? என் தனித்தன்மையை நீ எப்போது காணப்போகிறாய்? எல்லா நேரத்திலும் இவளுக்குள் இதே கேள்விதான் நச்சரிக்க எந்த எந்த ஒரு இரவும் இவளால் சரியாக தூங்கவே முடியவில்லை. இந்த மன உளைச்சலுக்கும் வலிக்கும் இனி முற்றுப்புள்ளி வைத்து விட்டால் வைக்காவிட்டால் சரிவராது எனவும் அவள் முடிவு செய்திருந்தாள். இன்றைக்கும் வந்து அகிலா அகிலா என்று அவர் பேச்சை ஆரம்பிக்கட்டும், இன்றைக்கு இருக்கு அவருக்கு என தான் மனதில் நினைத்து கொண்டு தன்னுடைய அன்றாட வேலைகளையும் பார்த்து கொண்டிருந்தாள்.
மாலை அலுவலகம் விட்டு சிவாவும் வீட்டுக்கு வந்தான். என்னம்மா, அகிலா கைமணம் போய் மாலினி கைமணம் வந்துடுச்சா என்று அவன் கேட்க வேண்டும். அப்போது நான் உங்களுக்கு அகிலாவை தவிர என்னை தெரியவே இல்லையா என நான் அவரை திட்ட வேண்டும் என நினைத்து கொண்டாள் மாலினி. சிவா அகிலாவின் பேச்சை எடுத்தால் முதல் வேலையாக நாம் திருப்பி தாக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருந்தாள். வழக்கத்திற்கு மாறாக சர்க்கரையை குறைத்து மணக்க மணக்க மாலினி அவனுக்கு காஃபியும் கொடுத்தாள். ஆனால் சிவாவோ எதையுமே பேசாமல் மௌனமாக அந்த காஃபியை குடித்து முடித்தான். அவன் எந்தவித முக சலிப்பும் குறை சொல்லாமலும் குடிக்க குடிக்க இவளுக்குள் வியப்பும் திகைப்பும் ஏற்பட்டது. எப்படி நாம தெரியாத்தனமா வழக்கம் போல சர்க்கரையை போட்டு விட்டோமோ, இல்லை குடித்து முடித்துவிட்டு சொல்லலாம் என்று குடிக்கிறாரா என்று மாலினி தன் கணவனான சிவாவையை பார்த்து கொண்டிருந்தாள். குடித்து முடித்த டம்ளரை கீழே வைத்ததும் அவன் ஒன்றுமே சொல்லவில்லை. ஏன் ஏன் என்ன காரணம்? மனது சரியில்லையா? கலவரமாக ஏறிட்டாள். அவனை கவனித்த சிவாவோ, என்ன அப்படி பார்க்குற? இப்படி என் பக்கத்தில் வந்து உட்காரு அவன் வெகு சாதாரணமாக சொல்லி சோபாவை காட்டினான். உடனே மாலினியோ ஏன் ஏன் என தடுமாறினாள். பயப்படாத, இன்னைக்கு அலுவலகத்தில் நடந்ததை சொல்கிறேன். ஓகே என்று அமர்ந்தாள் மாலினி. என் நண்பன் கணேஷ் தெரியுமா உனக்கு? தெரியாது என்றாள் மாலினி. அவன் என் உயிர் நண்பன். நம்ம திருமணத்தில் கடைசி வரைக்கும் இருந்தான். அவன் இன்னைக்கு அலுவலகத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரல. நீ கொடுத்த சாப்பாட்டை நானும் அவனும் சேர்ந்து தான் சாப்பிட்டோம். சமையல் எப்படி, அகிலா கைமணம் அப்படியே இருக்கா என்று நான் அவரிடம் கேட்டேன். அவனுக்கு திடீர்னு முகம் மாறி அதிர்ச்சியானது போல் இருந்தான். என்னடா இப்படி நான் ஏதாவது கேட்டுட்டேனா என்று நான் கேட்டேன். இன்னும் நீ அகிலா புராணத்தை தான் பாடிக்கிட்டு இருக்கியா என்று என் நண்பன் கேட்டான். ஏன் அதில் என்ன தப்புன்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், தப்பு தப்பு பெரிய தப்புடான்னு சொன்னான். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் அவனை பார்த்து கேட்டேன், ஏண்டா என்று கேட்டேன். அதற்கு அவன் சொன்னான், திருமணத்தன்னைக்கு தாலி கட்டி முதல் முதலாய் உன் வீட்டுக்குள்ள அடி வைக்கும் போதே மூத்தால வணங்கி வாங்கன்னு உங்கள் அம்மா சொல்ல, நீ வாய் எதுவும் திறக்காம அமைதியாக உன் மனைவியை கூட்டிட்டு போய் அகிலா படத்தை நமஸ்கரித்தது எனக்கு மனசு அப்பவே உறுத்துச்சு. நீ அப்படி செஞ்சிருக்க கூடாதுடா. தாய் சொல்ல தட்டக்கூடாது, பெரியவங்க பேச்சை மதிக்கணும்னு நினச்சி நீ போயிருக்கக்கூடாது. மாறாக இதெல்லாம் வேணாமான்னு நீ சொல்லியிருக்கணும். மதிப்பும் மரியாதையும் மனசில் இருந்தாலே போதும் சொல்லி ஒதுக்கி இருக்கணும். அதுதான் உன்னோட வந்தவளுக்கு மரியாதை. ஆனால் நீ செஞ்சது பெரிய தப்பு. இந்த காலத்தில் நாம் விதவை மனதை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருவேளை மாலினி ஒரு விதவையாக நீ நினச்சிக்கோ. இப்போ நீ அவளுக்கு ரெண்டாவது கணவனை வச்சுக்கோ. அவளும் உன் அம்மாவை போல வாங்க நம்ம என்னுடைய மூத்தவரை நாம் வணங்கிட்டு வருவோம்னு அவள் வீட்டில் நுழையும் போது இப்படி உங்ககிட்ட சொன்னால் உனக்கு எப்படி இருக்கும்? நீ இதை ஒத்துப்பியா? இந்த வழிதாண்டா அன்னைக்கு மாலினிக்கும் ஏற்பட்டிருக்கும். இதை அன்னைக்கு சொல்ல எனக்கு நேரம் காலம் கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருச்சு, அதான் சொல்கிறேன் என்று சொன்னான்.
சிவா, ஆனாலும் பின்னாலும் முதல் தாரம் மனதை மறக்க முடியாது என்பது நிதர்சனம். ஆனால் அடுத்தது நாம் அடுத்த ஒரு திருமணம் செய்த பிறகு நாம் அதனை மறந்துவிட வேண்டும். மாலினி மறந்துதான் மறுமணத்திற்கு சம்மதிச்சிருக்காள். நீயும் மறந்து வந்தவளுக்கு வழி வழி கொடுக்காம அதனை கொண்டாடு. அப்போதான் வாழ்க்கையை ருசிக்கும் என்று சொன்னான். அப்போதுதான் எனக்கு என்னுடைய தவறே தெரிஞ்சது மாலினி. என்னை நீ மன்னிச்சுக்க. நான் நிறைய அகிலா புராணத்தை பாடி உன் மனசை நோகடிச்சிருக்கேன். நீயும் அதை வெளிக்காட்டிக்காம தாங்கியிருக்க. இப்போ எல்லாத்துக்குமே மொத்தமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாம் பழசை மறந்து புதுசாக வாழலாம் என்று சொல்லி சிவா அவளை அவளை அணைத்தும் கொண்டான். இவளுக்கு சங்கடமில்லாமல் தன் வலியை உணர்ந்து கணவனுக்கு புத்தி சொல்லி திருத்தி மாற்றிய அந்த நண்பனான கணேசனை தன் உள்ளுக்குள் ரொம்ப நன்றியனா என்று மனதார சொல்லி சந்தோஷமாக தான் கணவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள் மாலினி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.